இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூரியனின் கதிர் இயக்கத்திலிருந்து பூமியில் வாழும் உயிரினங்களை காக்கவும் நமது கிரகத்தின் துடிக்கும் இதயமாகவும் இருப்பதே இந்த காந்தப்புலம்தான். திசைக்காட்டிகள் போன்றவற்றுக்கு வழிகாட்டும் முக்கிய கருவியாகவும் காந்தப்புலம் செயல்படுகிறது. அவ்வளவு முக்கியத்துவம் கொண்ட பூமியின் காந்தப்புலம் தற்போது பலவீனமடைந்து வருவதாக செயற்கைக்கோள் தரவுகள் தெரிவிக்கின்றன. சயின்ஸ் அட்வான்சஸ் வெளியிட்ட சமீபத்திய ஆய்வறிக்கை லாஸ் சாம்ப்ஸ் எக்ஸ்கர்ஷன் என்றழைக்கப்படும் பூமியின் காந்தப்புலத்தின் தற்காலிக சரிவு ஆதிகால மனிதர்கள் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியதாக கூறுகிறது. நாற்பத்தோராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் காந்த துருவங்கள் கணிக்க முடியாத வகையில் செயல்பட்டதாகவும், விண்வெளியில் லட்சம் ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழும் சம்பவத்தால் காந்தப்புலம் தேங்காய் சிதறுவது போல் தனித்தனி துருவங்களாக துண்டு துண்டாக பிரிந்தது எனவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக தனது பலத்தில் பத்து சதவிகிதத்தை காந்தப்புலம் இழந்ததாகவும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். லாசாம்ஸ் நிகழ்வின் போது பாதுகாப்பு கவசமாக இருந்த காந்தப்புலம் பலவீனமடைந்ததால் பூமியின் மேற்பரப்பு அதிகளவிலான புற ஊதா கதிர்களை புவிக்கு திருப்பியது. இது காலநிலையை சீர்குலைத்து உயிரியல் அமைப்புகளை வெகுவாக பாதித்திருக்கலாம் என்றும், துருவ பகுதிகளில் மட்டுமின்றி மத்திய மற்றும் பூமத்திய ரேகை அட்ச ரேகைகளில் பல வண்ணங்களை பிரதிபலிக்கும் ஆரோராஸ் தோன்றியிருக்கும் என்றும் கணித்திருக்கிறார்கள். இந்த ஆரோராஸ் வானத்தை மனிதர்களையும் விலங்குகளையும் மயக்கும் ஆபத்தான காட்சியாக மாற்றியிருக்கக்கூடும் என்றும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. காந்த மண்டலத்தின் முறிவு அல்லது சரிவு வளிமண்டலத்தில் வேதியியலை மாற்றியமைத்து ஓசோன் படலத்தை பலவீனப்படுத்தியிருக்கும் என்றும், மரபணு மாற்றங்கள் தோல் புற்றுநோய்கள் மற்றும் பிறப்பு குறைபாடுகளை அதிகரித்திருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். இது பூமியை கடுமையானதாகவும் கணிக்க முடியாததாகவும் மாற்றியிருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். காந்தப்புல பலவீனம் ஐரோப்பாவில் கடுமையாக இருந்ததை தொல்பொருள் கண்டுபிடிப்புகளும் குகை வாழ்விடங்கள் அதிகரித்ததும் கோடிட்டு காட்டுகின்றன. இது ஆதிகால மனிதர்கள் கதிர்வீச்சு அபாயத்திலிருந்து தப்பிக்க குகைகளை முதன்மை வாழ்விடங்களாக பயன்படுத்தியதை காட்டுவதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். எலும்பு கருவிகள், உடை வடிவங்களிலிருந்து கிடைத்த சான்றுகள் ஐரோப்பியா, மேற்கு ஆசியாவில் வாழ்ந்த நியாண்டர்தால்ஸ் மற்றும் ஹோமோசேப்பியன்ஸ் மனிதர்கள் பயன்படுத்திய அதிநவீன ஆடைகள், இரும்புச்சத்து நிறைந்த கனிம நிறமியான காவியின் பயன்பாடு போன்றவை அந்த காலகட்டத்தில் கதிர்வீச்சின் அபாயத்தை குறைத்ததாக விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றனர். காந்தப்புலம் சரிவு, நியாண்டர்தால் மனிதர்களின் அழிவு போன்ற முக்கிய நிகழ்வுகளுக்கு இடையே நேரடி தொடர்பு இருப்பதாக காட்டினாலும் ஆய்வாளர்கள் அவற்றை மறுத்துள்ளனர்.
கடந்த காலங்களைப் போன்று அல்லாமல் நவீன நாகரிகம் செயற்கைக்கோள், விமான போக்குவரத்து, மின் கட்டமைப்பு, ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் போன்றவற்றை சார்ந்திருக்கிறது. இவை அனைத்தும் சூரிய கதிர்வீச்சால் பாதிக்கப்படக்கூடியவையே. இயற்கைக்கு மாறான செயல்பாடு பருவநிலையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருப்பதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. அதேபோன்று வானில் நிலவும் நிகழ்வுகள் காந்தப்புலத்தை பாதிக்குமாயின் பூமி அழிந்து பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் தனது காந்தப்புலத்தை இழந்த செவ்வாயை போன்று வறண்டு போய்விடும் என்பதே விஞ்ஞானிகளின் கூற்றாக உள்ளது. தற்போதைய சூழலிலும் காந்தப்புலம் பலவீனமடைந்து வருவதாக கிடைத்திருக்கும் தரவுகள் மனித குலத்திற்கு எச்சரிக்கை மணியை அடித்திருக்கிறது.